சங்கீதம் நூத்தி ரெண்டு பதினாறு. திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்துல திக்கற்றவர்களாய் ஏழை எளியோராய் இருக்கிறவர்கள் எதை சொன்னாலும் அதை எல்லாரும் அலட்சியம் பண்ணுவார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து இன்றைக்கு சொல்லுகிறார், திக்கற்றவர்களாக எல்லாருடைய உதவியில் அற்றவர்களாக இருக்கிற எளிமையான உங்கள் வேண்டுதலை அவர் செவி கொடுத்து கேட்டு அதை அலட்சியம் பண்ணாமல் நீங்கள் நம்பிக்கையோடு வேண்டுதல் செய்கிற விண்ணப்பத்திற்கு அவர் செவி கொடுத்து பதில் கொடுக்கிற தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. மனிதர்கள் உங்களை அலட்சியம் பண்ணினாலும், உங்கள் வார்த்தையை அலட்சியம் பண்ணினாலும், உங்களை அலட்சியப்படுத்தாத ஒரு தெய்வம் உண்டு. அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவரிடத்துல விண்ணப்பங்களை வையுங்கள், அவர் உங்களுக்கு பதில் அளிக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை அலட்சியப்படுத்தாத தெய்வம் இயேசு என்பதை மறந்து விடாதீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். God bless you.